ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி பக்கமாக வந்துடுச்சு. நீங்களே ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க, நானும் எடுத்திருக்கேன். என்னோடய ட்ரெஸ் கலெக்ஷன் வாங்க பார்க்கலாம். மெட்டீரியல் எடுத்தேங்க. சரி, தீபாவளி கழிச்சு இதெல்லாம் தைச்சிக்கலாம். ஒன்று ரெடிமேட் எடுத்திருக்கிறேன், அது போடலான்னு. சரி, 3 பீஸு ரெடிமேட் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இது டாப்பு, இது வந்து பேண்ட்டு. இதுவும் டாப்பாக தைச்சா நல்லா இருக்குங்க. ரெண்டுமே டாப்பாக தைச்சிடலாம். சரி, பேண்ட் எடுத்துக்கலாம், லெக்கின்ஸ் ஒன்று அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இது வந்து சால். அடுத்த கலர் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலெக்ஷனுங்க, அடுத்த கலரு. இது வந்து சிமெண்ட்டு கலர் ஆட்டங்க. சிமெண்ட்டு கலர் தாங்க. சிமெண்ட்டு கலரில் பூ வந்து உங்களுக்கு சாக்லேட் கலரில் பூவில் இருக்குது. பேண்ட்டு வந்து சிமெண்ட்டு கலரே தாங்க. காமிங்க பக்கத்தில் பாருங்கள், இதுதான் பேண்ட். இந்த கலரு. சாலும் பேண்ட் கலர் தாங்க, சிமெண்ட் கலர். பாருங்க, அடுத்த சுடிதாரு கலரு. இது டாப்புங்க. சரி, இந்த சுடிதாரெல்லாம் மெட்டீரியல் பார்த்தோன்னே பிடிச்சிது. சரி, இது எடுத்துக்கலாம், மெதுவாக தைச்சி கூட போட்டுக்கலாம் தீபாவளி கழிச்சு அப்படின்னு நான் எடுத்தேங்க. இந்த கலர் பேண்ட்டுங்க. இது வந்து சால். இது மெட்டீரியல் நல்லா காட்டனுங்க, நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுடிதார் தான் ரெடிமேடு எடுத்தேங்க. 3 பீஸ் தாங்க. டாப் இதுங்க. இது வந்து பேண்ட்டு. பாருங்க, சால். காமிங்க பக்கத்தில் வந்து. தீபாவளிக்கு இது ஒரு ட்ரெஸ் தான் ரெடிமேட் எடுத்தேங்க. இதெல்லாம் மெட்டீரியல் 3 பீஸு. சரி, என்னோட கலெக்ஷன் எல்லாம் பார்த்தாச்சு. இன்னும் அடுத்தது ஹஸ்பண்டோடது பார்க்கலாங்க.